வணக்கம், இது உங்கள் அரசு வேலைவாய்ப்பு செய்திகள். தனலட்சுமி வங்கி 2025ஆம் ஆண்டுக்கான ஆட்சேர்ப்பு அறிவிப்பை தற்போது வெளியிட்டுள்ளது. இப்பணி மூலம் ஜூனியர் ஆபீசர் மற்றும் உதவி மேலாளர் பதவிகளுக்கு தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஜூனியர் ஆபீசர் பணிக்கு விண்ணப்பிக்க ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு 60% மதிப்பெண்களுடன் அல்லது 6.0 CGPA மற்றும் அதற்கு மேல் பெற்றிருக்க வேண்டும். உதவி மேலாளர் பதவிக்கு 60% மதிப்பெண்களுடன் ஒரு முதுகலை பட்டம் தேவையானது. வயது வரம்பு: ஜூனியர் ஆபீசர் பணிக்கு 21 முதல் 25 வயது வரை, உதவி மேலாளர் பணிக்கு 21 முதல் 28 வயது வரை ஆகும். வயது தளர்வு அரசு விதிமுறைகளின்படி வழங்கப்படும். தேர்வு முறையானது ஆன்லைன் தேர்வாகும். தேர்வில் வெற்றி பெறும் விண்ணப்பதாரர்கள் நேர்முகத் தேர்வுக்கு தெரிவு செய்யப்படுவார்கள். விண்ணப்பம் ஆன்லைனில் மட்டுமே சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பக் கட்டணம் ரூ. 28 ஆகும். விண்ணப்பிக்க தேவையான நேரம் ஜூன் 23, 2025 முதல் ஜூலை 12, 2025 வரை. மேலும் விவரங்களுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு PDF மற்றும் ஆன்லைன் விண்ணப்ப லிங்க் நம்ம வீடியோவின் விளக்கப் பகுதியில் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்புகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் வீடியோவை லைக் செய்யவும் மறந்துவிடாதீர்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.